என் அன்பு குழந்தையே, ஏன் மனதை போட்டு இப்படி குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்? எத்தனை சஞ்சலங்கள், எத்தனை குழப்பங்கள் உன்னுடைய முகத்தில். நாளை என்ன நடக்குமோ என்கின்ற கவலையும் பதட்டமும் உன்னுடைய முகத்தில் தொற்றிக் கொண்டது. இப்பொழுது நான் உனக்கு கூறுவதை சற்று பொறுமையாகவும் கவனமாகவும் கேள். நான் என்ன கூறுகிறேன் என்பதை நீ நன்றாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானித்துக் கொள். அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லையே, உடலில் பலம் இல்லையே, உதவி செய்வதற்கு நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணடிக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. உன்னுடைய இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறிச் செல். சோதனைகள் விலகும், பாதை உனக்கு வழிவிட்டு நிற்கும். உன்னுடைய இலக்கை நீ அடைந்தே தீருவாய். அதனை யாராலும் தடுக்க முடியாது. போராடு. போராட்டத்தில் தான் ஞானம் பிறக்கும். என்னால் முடியும் என்பதை மனதில் நினைத்துக் கொண்டு அதற்காக ஆசைப்படுவது இலக்கல்ல. நான் இதை நோக்கித்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன், அதனை ஒரு நாள் எப்பாடுபட்டாவது அடைந்தே தீருவேன் என்ற தெளிவான திட்டவட்டமான நோக்கம்தான் இலக்கு. நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இருப்பதை விட்டுவிட்டு நல்லது நடப்பதற்கான இடத்தை நோக்கி நீ நகர்வதுதான் நல்லது. எதற்காக தயங்கி நிற்கின்றாயோ, எதற்காக பயப்படுகின்றாயோ, எது உன்னை பயம்புறுத்துகின்றதோ அதை அஞ்சாமல் அதனை எதிர்கொள். ஒரு முறை நீ உனக்கு பயப்படுவதை எதிர்த்து நின்று போராடிவிட்டால் அந்த பயமும் தயக்கமும் உன்னுடைய வாழ்க்கையில் அடியோடு நீங்கும். வாழ்க்கையில் வார்த்தைகளையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டாலே போதும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ கட்டாயமாக முன்னேறிவிடலாம். வாய்ப்புகள் என்பது உன் கண் முன்னாலேயே தான் நிற்கும். அதனை சரியான முறையில் கண்டெடுப்பதுதான் உன்னுடைய கடமை. உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் நீ பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி உன்னை முன்னேற்ற பாதையில் வழிநடத்துவார்கள். உன்னை தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து விலகிவிடு. தனக்குத்தானே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தாலே போதும், அனைத்தையும் கடந்து விடலாம். தவறு செய்துவிட்டேன் என்று வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சரியான முடிவு உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை இரட்டிப்பாக்கும். தவறான முடிவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அனுபவத்தை இரட்டிப்பாக்கும். இரண்டிற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ அடையும் இலக்கு உனக்கு தெளிவாக இருந்தால் அதை செய்து முடிக்க உனக்குள்ளேயே மனதிடம் உனக்குள் பிறக்கும். அதனால் எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொள்வதை விடுத்து உனக்கு என்ன வேண்டும் என்பதை நிர்ணயித்துக் கொண்டு அதனை இலக்காக நிர்ணயித்துக் கொள்.
உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு. தெளிவான சிந்தனையோடு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயணிக்கும் போது உனக்கு துணையாக நிச்சயமாக நான் உன்னுடனே வருவேன். சிக்கல்களை தவிர்ப்பதற்கு நீ என்னிடம் வந்து ஆலோசனை அல்லது உதவி கேட்டால் அதனை உடனடியாக தருவதற்கு நான் என்றும் தயங்க மாட்டேன். இப்போது உனக்கு தேவைப்படுவது உன்மீதும் என் மீதும் முழுமையான நம்பிக்கை மட்டுமே. அந்த நம்பிக்கையே உனக்கானவற்றை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதனையும் போட்டு மனதில் வைத்து குழப்பிக் கொண்டிருக்காதே. நீ எதனை தேடுகின்றாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, எனதிந்த வாக்கை இப்போது நீ கேட்டுக்கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாய் இது உனக்கானதே. நான் உன்னோடுதான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாக்கினைத்தான் தரவும் இருக்கின்றேன். இறுதி வரை கேட்டால் இன்பங்களை சுமப்பாய். ஆம் குழந்தையே, இப்போது இதை நீ கேட்டால் கூடிய விரைவில் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்விக்கும்படி ஒரு நல்ல செய்தியை சொல்வேன். இப்படித்தான் கூறுகிறீர்கள் அப்பா, ஆனால் இதுவரை என் வாழ்வில் எந்த நல்ல செய்தியும் கேட்டதில்லை என்று கேட்கிறாயா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இந்த அப்பா தீட்டிய ஓவியம். அதன் அழகை நீ ரசித்துப் பார், அதை உணரத் தொடங்கு. அதில் இருக்கும் ரம்மியங்களையும் வர்ணங்களையும் கண்டு மகிழப் பழகு. ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தானே இருக்கின்றது. வானத்தில் மேக கூட்டங்களை சேர்த்துப்பார், ஓவியத்தின் உருவம் உன் கண்முன் வந்து நிற்கின்றதல்லவா? நீ எதை நினைத்து பார்க்கின்றாயோ அதுவே உன் கண்களுக்கு தெரிகின்றதல்லவா? எதையும் நாம் எடுக்கும் நினைவில்தான் இருக்கின்றது. என் பிள்ளையின் வாழ்வு அழியாத அழகிய ஓவியமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கு இருக்காதா? உன் வாழ்வில் நான் தான் ஓவியர். என் பிள்ளையான நீதான் என்னுடைய ஓவியம். எந்த தவறுகளும் பிழைகளும் இல்லாமல் ஓவியம் வரைய கற்றறிந்த கைதேர்ந்த ஓவியர்தான் உன் அப்பா. என்னை நம்பி உன் வாழ்க்கையை நீ தாராளமாக ஒப்படைக்கலாம். வண்ணங்கள் மிகுந்த அழகிய ஓவியமாக உன் வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். உன் வாழ்க்கையில் நீ எத்தனை மைல்கள் தூரம் கடக்க நேர்ந்தாலும், எத்தனை சோதனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து பாதுகாப்பாக வென்றெடுக்க உன்னால் முடியும். ஏனென்றால் காற்றாய், தண்ணீராய், நெருப்பாய், ஆகாயமாய் நான் உன்னை சூழ்ந்து உன் இதயத்தின் துடிப்பாய், பாசமாய் உன்னையே தான் சுற்றி கொண்டிருக்கின்றேன். பஞ்ச பூதங்களாக உன் அப்பா நான் இருக்க வேறு துன்பங்கள் உன்னை தீண்ட விடுவேனா என்ன? என் இதயத்தின் கருவறையில் உன்னை நான் வைத்திருக்கின்றேன். கலங்காமல் இரு, நீ சந்தோஷமாக இருப்பாய். நான் சொன்னபடியே கூடிய விரைவில் ஒரு நற்செய்தி உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோ என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் பகிரவும் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை உனக்கு புரிய வைக்கவும் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் நீ பிரச்சனைகளாக பார்க்கின்றாய். அவைகள் உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் தருவதாக எண்ணி வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் இந்த துன்பங்கள் எல்லாம் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதையும், இவையெல்லாம் வெற்றியை நோக்கி உன்னை எப்படி கொண்டு செல்லும் என்பதையும், எவ்வாறு வெற்றியை உன்வசமாக்கலாம் என்பதையும் தெளிவாக கூறவே உன் அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை நீ கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரை கேட்க வேண்டும். கேட்பாயா செல்லமே? உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு கஷ்டங்களும் பல அனுபவங்களை உனக்கு தருகின்றது. ஒவ்வொரு முறை நீ காயப்படும் பொழுதும் சில முகங்களை உனக்கு அடையாளம் காட்டுகின்றது. நீ உயிராகவும் உலகமாகவும் நினைத்த சில உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தும் போதுதான் அவர்களின் உண்மை முகத்தை நீ அறிந்து கொள்ள முடிந்தது. இறுதி வரை உன்னுடன் வரும் என்ற உன்னுடைய நட்பு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை விட்டு செல்லும் போதுதான் அவர்களின் இன்னொரு முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. ஒரு மனிதனின் சந்தோஷ காலங்களில் எல்லோரும் நல்லவர்களாகவே தெரிவார்கள். ஆனால் அவனின் இக்கட்டான சூழ்நிலையிலும் துன்பமான நாட்களில் மட்டுமே யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் நலம் விரும்பி, யார் துரோகி என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியும். நீ நம்பிய உறவு உன்னை கைவிட்டு செல்லும் போது நீ எதிர்பார்க்காத உறவு உனக்கு கை கொடுக்க நிச்சயமாக வரும். இதை நீ சரியாக புரிந்து கொண்டு வீணானவர்களை விட்டு நல்லவர்களோடு கைகோர்த்து நகரும் போது வெற்றியை நோக்கி உன் வாழ்க்கை நகரும். நீ இதை அனுபவ ரீதியாக உணர வேண்டும் என்பதற்காகவே தான் கொடுக்கப்பட்டது இந்த காயங்களும் கஷ்டங்களும். இப்போது நீ எல்லோர் முகங்களையும் கண்டு கொண்டு விட்டாய். இனி ஒருபோதும் ஏமாற மாட்டாய். ஏமாற்றங்களை முதலில் நீ சந்திக்கும் போது அழுதாய், புரண்டாய், வருத்தப்பட்டாய், அதையே நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டும் திரிந்தாய். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல உன் மனதை நீ தேற்றிக் கொண்டாய். உன்னை நீயே மாற்றியும் கொண்டாய். ஏமாற்றங்களை எதிர்த்து நின்றாய். துரோகங்கள் உனக்கு பழக்கப்பட்டு விட்டன. இப்போது உன் மனம் முன்பை போல வருத்தப்படுவதில்லை. அழுதி சாதிக்கப் போவது எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டாய். இப்போது எது உண்மை எது பொய் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாய். உன்னை நீ மாற்றிக் கொள்ளவும் வலுப்படுத்திக் கொள்ளவும் உனக்கு தேவைப்பட்டதுதான் இந்த ஏமாற்றங்கள். இந்த கஷ்ட காலங்கள் உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை உனக்கு நிச்சயமாக உணர்த்தியிருக்கும். அன்புதான் உன்னுடைய பலவீனம். கலங்காதே. இதுவரை நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி நீ ஏமாற மாட்டாய். உன்னை விட்டுச் சென்றவர்கள் உன்னை தேடி வரும் காலம் இது.